ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா இதுக்குன்னா பிக் பாஸ் சீசன் நைனில் ஒரு முக்கியமான ரெண்டு புள்ளி பற்றி பேச போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vj parvathy, Kamaruddin. இந்த ரெண்டு பேரை பற்றி ஆல்ரெடி போன வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுக்காக அடுத்து தொடர்ச்சியாக ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு. அது முக்கியமான வீடியோ, ஃபுல்லாக பார்த்தா தான் என்னென்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏம்மா இந்த விஜே பார்வதிம்மா, ஏம்மா என்னம்மா நீ எப்போ பார்த்தா இந்த மைக்கை இப்போ இது பண்ணிக்கிட்டே பேசி பொத்திக்கிட்டே பேசி எதுக்கு மைக்கை ஏன் ஆஃப் பண்ணணும்? ஆ இப்போ இப்போ என்னென்னா vj parvathy இருந்ததை இப்போ பாரு ஆக்கிட்டாங்க. கமருதீனா கம்மு, பாரு கம்மு, இப்படி தான் பேரான் அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறது. ஆ இப்போ என்னென்னா விஜே பார்வதியும் கமருதீனும் மைக்கை மைக்கை ஆஃப் பண்ணிக்கிட்டு ரூமுக்குள்ளே ஓடுறது, இங்கிட்டு ஓடுறது, லவ் ப்ரொபோஷனல் ரொமான்ஸு அது இதுமா ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே அவள் இவளை துரத்த, இவாள் அவளை துரத்த, ரெண்டு பேரும் துரத்தி துரத்தி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பிக் பாஸ் கூப்பிட்டு இது பண்ணுதாங்க, மைக்கை ஆஃப் பண்ணாதீங்க, மைக்கை ஆன் பண்ணுங்க ஆன் பண்ணு சொல்லி பார்த்து கேட்கல. இவ கடைசியில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? பிக் பாஸ் ஹிந்திக்கு போயிட்டார். இது வரைக்கும் வரலாற்றிலே ஒரு நாளும் பிக் பாஸ் ஹிந்திக்கு போனதே கிடையாது. பிக் பாஸே ஹிந்திக்கு போகல. ஹிந்தியில் பேசி பாருக்கிட்ட பேசுறாரு. ஆப்கா நாம்கா ஹே ஆச்சாகா ஹே ஆபாத்தா ஹே மாப் கரிஜி மாப் கர்ணோகேன்னு நம்ம சொல்லுதா, என்ன மன்னிச்சிருக்குன்னு சொல்லுதா போல்க நம்ம விஜே பாருமா. அதே நேரம் இன்னொன்று விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த நீங்கள் ஏதாவது பண்ணதாக இருந்தால் பிக் பாஸ் முடிஞ்சு வெளியே போய் பண்ணுங்க. இது வந்து பிக் பாஸ் சொன்ன மாதிரி பிக் பாஸ் சொல்லுது, இது Tamil channel, Tamil Bigg Boss, Tamil கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது, அதை கெடுக்காதீங்க, கரெக்டாக பண்ணுங்கள், ரெண்டு பேரும் ஒழுங்காக இருங்கன்னு சொல்லி சொல்லுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வினோத் ஒரு கட்டத்தில் கமருதீனை வந்து நம்ம விஜய் பார் சொல்கிறாங்க, பின்னாடி ஏதோ சா ஏதோ ஓப்பன் ஆயிருக்கான், நைட்டே ஜாக்கெட்டாக அது ஓப்பன் ஆயிருக்கு. அதை வந்து கமருதீனை மாட்டத்துக்கு vj paaru கூப்பிட்ருக்கு. இப்போ இந்த நேரம் வினோத் சொல்லியிருக்காரு, எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியல, எதுக்கு நீங்கள் அவரை கூப்பிட்டு மாட்ட சொல்லுதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கு. எப்படி இருக்குது? ஏற்கனவே அவங்களுக்குள்ள ரொமான்ஸை போய்கிட்டு இருக்கு, இதில் தேவையில்லாமல் வினோத்தை போய் இது பண்ணலாமா? ஆ இவருக்கு இவருக்கு ஒரு பக்கம் வயிறு எரியுது. என்னெல்லாம் நடக்கு பாருங்கள் பிக் பாஸில். அதனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிக் பாஸை வந்து இப்போது தூக்கி நிறுத்திக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம vj parvathy தான். ஏன்னா vj parvathy தான் நல்ல வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு, நல்ல பொண்ணு தான். எதுக்காக இப்படி பண்ணுறது எனக்கே தெரியலை. அதனால் இப்போ vj paaru வந்து பாரு கம்மு இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, லவ் லவ் ஓடிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக என்ன நடக்குன்னு பார்ப்போம். இன்னும் வரக்கூடிய வாரத்தில் எலிமினேஷன் இருக்குது. உள்ளே இருக்க எல்லாருமே vj parvathy தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து vj parvathy கடைசி வரைக்கும் தக்க வைப்பாங்களா, டைட்டில் வின்னர் அடிப்பாங்களா, யார் டைட்டில் வின்னர் அடிக்க போகிறான்னு வரக்கூடிய நிகழ்ச்சியில் பார்ப்போம், பிக் பாஸில் பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.